ஆந்தை படம் போட்டு பிரான்ஸில் வந்து ஆந்தை படம் போட்டு வெளியிடப்படுற நாணயம் எது? குட்டியாகவும் இருக்கலாம், தாளாகவும் இருக்கலாம். எந்த வருஷம் ஆந்தை படம் போட்டு எவ்வளவு நாணயம் வெளியிடுறது? முடிஞ்சவங்கள கண்டுபிடிச்சி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போது சில உங்களோட பொக்கெட்லேயும் இருக்கலாம். பிரான்ஸ் நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு சேலஞ்சுன்னு சொல்லி, பிரான்ஸில் உங்களுக்கு தெரியும் பத்து சதம், இருபது சதம், ஐம்பது சதம், ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபான்னு சொல்லி இப்படி நிறைய எக்கச்சக்கமான நாணயங்கள் வந்து அச்சிட்டு வெளியிட்டிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நாணயத்திலையும் வந்து ஒவ்வொரு வரலாற்று பிரமுகர்கள், அதாவது கடந்த காலங்களில் இருந்த ஆட்சியாளர்களோ சரி, முக்கியஸ்தர்கள், மற்றது வரலாற்று பிரசித்தி மிக்க இடங்கள், அதோடு சேர்த்து வரலாற்று நிகழ்வுகள், இங்கே மறக்க முடியாத நிகழ்வுகள், மற்றது வரலாற்று தலங்கள், தேவஸ்தலங்கள் இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாணயத்திலையும் ஒவ்வொரு வருஷத்துக்கும் அச்சிடப்பட்டு வெளியிடுறது. இப்போ எங்களோட இலங்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே பெருசாக இல்லை. அங்கே வந்து சிங்கள தலைவர்கள் யார் ஜனாதிபதி இருக்காங்களோ அவங்கள வெளியிடுவாங்க. இல்லாட்டி சொன்னால் ஒரு சில பிரசித்தி மிக்க இடங்களை வந்து குறிப்பிட்டு வெளியிடுறது. ஆனால் இங்கே வந்து ஒவ்வொரு நாணயத்திலையும் ஒவ்வொரு வருடம் வெளியிடும் போது ஒவ்வொரு ஒரு முக்கியமான விடயங்களை வந்து வெளியிடுறாங்க. ஸோ நான் இப்போ கேட்க வர்றது என்னென்னு சொன்னால், ஆந்தை படம் போட்டு பிரான்ஸில் வந்து ஆந்தை படம் போட்டு வெளியிடப்படுற நாணயம் எது? அது குட்டியாகவும் இருக்கலாம், தாளாகவும் இருக்கலாம். எந்த வருஷம் ஆந்தை படம் போட்டு எவ்வளவு நாணயம் வெளியிடுறது? முடிஞ்சவங்கள கண்டுபிடிச்சி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போது சில உங்களோட பொக்கெட்லேயும் இருக்கலாம். யாருக்கு தெரியுதுன்னு பார்ப்போம். ஆந்தை படம் போட்டு எந்த வருஷம் எத்தனை ரூபா நாணயம் வந்து வெளியிடப்பட்டிருக்குது பிரான்ஸில்? கண்டுபிடிச்சி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.